நேற்றுக்கு பார்த்தா மழை பெய்யுது, இன்னைக்கு பார்த்தா ஒரே வெயிலாக இருக்குது, தண்ணியும் தாகம் இருக்குது. சரி, நம்ம வயலுக்கு தானே போகிறது, அக்கா வீட்டில் போய் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போவோம். ஏக்கா ஏக்கா.
யார் இந்த மத்தியான வேளையில தம்பிக்கு குரல் மாதிரி இருக்கு? தம்பியா? ஏ தம்பி வா, வந்து ஒரு நிமிஷம் உள்ள இரி. நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு கை கழுவலாம்னு போனேன், அப்பம்பா தம்பி வந்துட்டேன். உட்காருப்பா.
இல்லைக்கா, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டாக்கா வாரேன். தண்ணி எடுத்து டேபிளில் வச்சாக்கா, மறந்து வச்சுட்டு வந்தேன். அதான் இனி போகும்போது தண்ணி தாகமாக இருக்குது, குடிச்சிட்டு போகலான்னாக்கா வந்தேன்.
சரி தம்பி, ஒரு நிமிஷம் இரி, நான் வந்து கையை கழுவிட்டு தண்ணி எடுத்துட்டு வரேன். சரிப்பா, நீ தண்ணியை குடி. சரிப்பா, நீ சாப்பிட்டுட்டே அப்படி?
சாப்பிட்டுட்டாக்கா அடுத்து வேலைக்கு வந்து வயலுக்கு சாப்பிட்டாக்கா. சாப்பிட்டுட்டு இனி அடுத்து கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலையும் கூட செய்துட்டு இனி வீட்டுக்கு கிளம்புனாக்கா.
பார்த்தா தம்பி சாப்பிட்டது மாதிரியே தெரியல, கொஞ்சம் சாப்பிட்டு போறியாப்பா?
சாப்பிட்டாக்கா. இல்லைன்னா நான் உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் சாப்பாடு கேட்டிருப்பேன் இல்லையாக்கா.
சரி, அப்ப நீ சாப்பிட்டுட்டு நடக்க கழியாம தம்பி வந்து நடந்துட்டு வர மாதிரி இருக்கு. சரி தம்பி, ஒரு நிமிஷம் நில்லு, ரெண்டு துண்டு பைனாப்பிள் தாரேன், நீ சாப்பிட்டுட்டு போ. சாப்பிட்ட சோறு செமிக்கணும் பாத்தியா?
சரியக்கா, எடுங்க.
இந்த தம்பி பைனாப்பிள் எடுத்து சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
அக்கா, என்ன இனிப்பா இருக்காக்கா. நான் இந்த மாதிரி பைனாப்பிள் சாப்பிட்டதே இல்லைக்கா.
ஆமா தம்பி, நாம கடையில வாங்கும்போது அளவும் சின்ன சைஸா இருக்கும், இன்னொன்று வந்து இவ்வளவு டேஸ்டாவும் இருக்காது. இது நான் வந்து கடையில இருந்து வாங்கினதில்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி தோட்டத்துக்கு போனேன். அங்க அவர் அறுவடை பண்ணிட்டு இருந்தாரு. சரி, அதுல ஒரு ரெண்டு எண்ணத்தை எனக்கு எடுத்து தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். என்ன டேஸ்டா இருக்கு பாத்தியா?
என்ன டேஸ்டா இருக்காக்கா. காயும் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு.
ஆமா தம்பி, அவர் அதை மட்டும் தரல, பெரிய சீப் பழம் தந்திருக்காருப்பா, ஏத்தம்பழம். அதுவும் பாரு, நம்மளுடைய நாட்டு பழம் தான் போட்டிருக்காரு. எனக்கு கொலையாட்டு கொண்டு வரணும்னு தான் ஆசை, ஆனா பை இல்லை, நான் ஒத்தையில வாரேன், அதனால ஒரு 2 சீப்பு பையில போட்டு கொண்டு வந்தேன். மற்றபடி அவர் செய்யறது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல இயற்கை முறையில் தான் விவசாயம் பண்றாரு. ரொம்ப கெமிக்கல் அதிகம் போடலைன்னு சொன்னாரு. பழத்தை கூட சாப்பிட்டு பார்த்தே நல்ல டேஸ்டா தான் இருந்து. ஒரு சீப்பு நான் வச்சிருக்கேன், இன்னொரு சீப்பு நீ உன் பொஞ்சாதி பிள்ளைகளுக்கெல்லாம் கொண்டு கொடுப்பா.
கண்டிப்பாக கொடுக்குறேன் அக்கா. யாரக்கா அந்த விவசாயி?
தம்பி, இது வந்து கொட்டூரை சேர்ந்த ஏ லாசர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான்ப்பா. அவரு வாழை சாகுபடி பண்றாரு, பைனாப்பிள் சாகுபடி பண்றாரு, நிறைய விவசாய முறைகள்லாம் பழைய காலத்துல இருந்தே பண்றாரு. வயசு கூட அவருக்கு 80பா. பார்த்தா 80 வயசான ஆள் மாதிரியே தெரியல. அவ்வளவு தூரம் உழைக்கிறதுனால அவருடைய உடம்பு கூட அந்த அளவுக்கு வைரம் பாஞ்சி இருக்குன்னா பாத்துக்கைய. இன்னைக்கு இரவு கூட உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவர் குமரி பண்பலையில பேசுறாரு. முதல்ல அவருடைய பேச்சை கேப்பியா இப்படி?
கண்டிப்பாக கேட்குறேன் அக்கா.
வணக்கம் ஐயா.
ஏ லாசர், என் அப்பா ஆபிரகாம். சின்ன வயசுலேருந்தே எங்கள் விவசாய குடும்பம்.
நீங்க வந்து விவசாய குடும்பம் தான் அப்படின்னு சொன்னீங்க. பாரம்பரியமாவே எத்தனை வருடமா நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 40 வருடங்களுக்கு மேலே இந்த விவசாயமே முக்கியமாக நடத்தியது.
என்னென்ன விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நேந்திரம் வாழை, செந்துளுவ வாழை, பைனாப்பிள், பப்பாளி எல்லாம் விவசாயத்தில் அதிகமாக நான் எங்களுக்கு சொந்த பூமியில் குத்தகை பூமியிலே விவசாயம் பண்ணியது.
எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ சுமாராக 200 ஏக்கர்கிட்ட விவசாயம் இருக்குது. 150 ஏக்கருக்கு மேற்பட்ட இடமும் பைனாப்பிள்.
பைனாப்பிள் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ ஏக்கர்ல வந்து நீங்க வாழை போட்டிருக்கீங்க?
15 ஏக்கரில் வாழை இருக்குது.
செவ்வாழை போடுவேன்னு சொன்னீங்க.
வாழை நேந்திரனும் போட்டிருக்கேன்.
செவ்வாழையும் நேந்திரனும் அதிகமாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இது எப்படி பராமரிப்பு கொடுக்குறீங்க?
அது வந்து எங்கள் ஏரியா வந்து ரப்பர் ஏரியா. அதை ரீப்ளான்டிங் பண்ணிய வேலை அந்த தை நட்ட இடம் ஊடு பயிர் எங்களுக்கு இந்த வாழை கிருஷிக்கு குத்தகைக்கு தருவோம். அந்த இடத்துல நாங்கள் வேலை ஆட்களை வச்சு முன்னாலே நம்மாட்டு வேலைக்காரர், இப்போ எல்லாம் இயந்திரமயம் கிட்டாச்சு எல்லாம் வச்சு குழி எடுத்து கிளச்சி மண்ணை நல்லா பக்குவப்படுத்தி அதில் குழி எடுத்து கிருஷி பண்ணுவோம்.
சரி, இப்போது நீங்கள் ரப்பருக்கு ஊடு பயிராக வாழை பண்ணுவேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அந்த ரப்பர் தை வச்சு எத்தனை வருடங்கள் வரைக்கும் நம்ம வாழை விவசாயம் பண்ணலாம்?
2 வருஷம் 2 தடவை.
இப்போது நீங்கள் ரப்பருக்கு ஊடு பயிராக பண்ணும்போது உங்களுக்கு வந்து லாபம் வந்து சாதாரணமாக வாழை வைக்கிறது மாதிரி கிடைக்குமா?
அது கிடைக்காது. இன்னும் ரொம்ப களை எடுக்கிற வேலையெல்லாம் ரொம்ப விரிஞ்ச இடங்களாக இருக்கும். அதெல்லாம் நம்ம பராமரித்து கொடுக்கணும்.
ஒரு ஏக்கர் ரப்பர் வச்சுருந்தாங்கன்னா அதில் எத்தனை வாழை நடலாம்?
அது ஊடு பயிராக 400, சிவப்புன்னா 400.
செம்மண்ணில் தான் பொதுவாட்டு வந்து செந்துளம் வாழை வந்து வரும். உங்கள் ஏரியாவை பொறுத்தளவில் ஃபுல்லாகவே செம்மண் தானா?
செம்மண்ணை விட கரிசல் மண் மலை சேர்ந்த பேச்சுப்பாறை அந்த ஏரியாவை சேர்ந்தது கரிசல் மண் கூட இருக்கும். ஆனால் செம்மண்ணுக்கு நிகராக விட கூடுதல் காய் பிடிக்கும். மண்ணில் சத்து கூடுதல் உண்டு. மலம் மண்ணானதுனால இயந்திரம் மூலம்தான் தண்ணி பாய்ச்சி.
அதாவது எந்திரம் மூலம்னு சொன்னால் நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கீங்களா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. அது வந்து 5 HP motor, 10 இதெல்லாம் ஆற்றுக்கு போகிற கழிவு நீரில் இருந்து, அது ஓடைகளில் இருந்து அதை மோட்ரு மூலம் பம்பு பண்ணி வாழை மூட்டிலே அது வந்து குழி ஒரு 3/4 அடி ஆழம் இருக்கும். அதிலே தண்ணி நிரப்பி விடுவோம்.
அந்த செவ்வாழை நான் வந்து அதிகம் நடுறேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ செவ்வாழை வந்து நடும்போது நமக்கு வந்து அதிக கவனிப்பு முறைகள் கொடுக்கணுமா எப்படி?
கவனிப்பு கூடுதல் கவனிக்கணும், கூடுதல் செலவு பண்ணணும், கூடுதல் வருவாயும் கிடைக்கும்.
இப்போது ஒரு வாழைக்கு நீங்கள் வந்து செலவு பண்ண தொகை எவ்வளவா இருக்கும்? உங்களுக்கு அதில் வருமானம் எவ்வளோ கிடைக்கும்?
சுமாராக செலவு வந்து 300 ரூபாய்க்கு மேலே ஆகும் சிவப்பு வாழைக்கு.
ஒரு வாழைக்கு
ஒரு வாழைக்கு. கொலை வந்து சீசன், நல்ல கல்யாண சீசன் இந்த மாதிரி எல்லாம் கால வரம்பில் 1500 ரூபா ஒரு 2 கொலை கிடைக்கும்.
கிடைக்கும். இப்போது நீங்கள் வந்து இந்த ரப்பருக்கு ஊடு பயிராக அந்த செவ்வாழை நான் சாகுபடி பண்ணுறேன்னு சொன்னீங்க. பண்ணும்போது வந்து உங்களுக்கு அந்த ஒரு கொலை வந்து எவ்வளவு எடை இருக்கும்?
அது நல்ல தரமான எல்லா சீசனும் எப்போதும் எல்லா மண்ணிலையும் ஒரே மாதிரி கொலை இருக்காது. அது நல்ல ஆற்றுப்படுகை அந்த மாதிரி பள்ளத்தாக்குகளில் பெரிய கொலை போடும். 7 சீப்பு மேலாகவும் இருக்கும், 7 6 குறையாமல் இருக்கும். நெறி கா ரொம்ப கூடுதல் காய் இருக்கும். கூடுதல்னா 140 160 கா வரை இருக்கும் ஒரே கொலையில்.
இருக்கும். அது எவ்வளோ கிலோ எடை இருக்கும்?
அது அப்படிப்பட்ட பெரிய கொலையெல்லாம் 40 கிலோ வரை இருக்கும்.
அது வரைக்கும் நீங்கள் எடுத்திருக்கீங்க உங்கள் நிலத்துல?
ஆமாம், எடுத்துருக்கேன். நான் 165 கா உள்ள கொலை வரை வெட்டியிருக்கேன். அந்த பெரிய கொலை அந்த கொலையில் 50 கிலோவுக்கு மேலே வரும் பெரிய கொலை.
அதுதான் எத்தனை கிலோ வெயிட் வரும்? ம்.
அதெல்லாம் ஆற்றுப்படுகையை சேர்ந்தா பேச்சுப்பாறை பாலாறை சேர்ந்த மண்ணில் உள்ளது.
அதனால நல்லா மண் வளம் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வரும்.
ஆமாம் ஆமாம், அது கரிசல் மண்ணாக இருக்கும், செம்மண் அதிகம் இருக்குது. அது மண்டல் சேர்ந்தால் கரிசல்.
கரிசல் மண். சரி, இப்போ நீங்கள் இந்த செவ்வாழைக்கு கொடுக்கும்போது கவனிப்பு முறைகள், அதாவது உரங்கள்லாம் எப்படி கொடுக்குறீங்க, தண்ணீர்லாம் எப்படி பாய்ச்சுறீங்க?
தண்ணீரெல்லாம் எந்திரம் மூலம்தான், மிஷின், மோட்டர் மிஷின் வச்சு தண்ணி பாய்ச்சியது. உரங்களெல்லாம் வேலை ஆட்களை வச்சு நாங்கள் பக்குவமாக சில உரங்களை எல்லாம் மிக்ஸ் பண்ணி அளவுக்கு போடுவோம். அளவுக்கு என்னென்னா ஆரம்ப ஸ்டேஜில் முதல்ல எல்லாம் ஒரு 150 கிராம் போடுவோம். அதுக்கு அடுத்த உரத்துக்கு ஒரு 300 கிராம், அடுத்தது ஒரு 500 கிராம். அது பல உரங்கள் சேர்த்து அதில் வேப்ப புண்ணாக்கெல்லாம் சேரும்.
நீங்கள் வந்து ஃபுல்லாகவே இந்த இயற்கை உரங்கள் தான் கொடுக்குறீங்களா, இல்லைன்னா செயற்கை உரங்களும் போடுறீங்களா?
செயற்கை உரம் வந்து கொஞ்சம் கொடுக்கலன்னா அது திண்ணமாக வராது. மற்ற மாதிரி வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, சாணி எல்லாம் இதெல்லாம் வைப்போம். கொஞ்சம் பைத்தம்பாசு கொஞ்சம் சேர்க்கலைன்னா அது வீரியமாக வராது.
அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி உள்ளது நல்லா குலைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எத்தனை மாத கால பயிர், அது எவ்வளோ நாளைக்கு பிறகு நமக்கு வந்து கொலை வரும்? கொலை வந்ததுக்கப்புறம் நம்ம பராமரிப்பு வந்து அதிகமாக கொடுக்க வேண்டி வருமா எப்படி?
கொலை அது நட்டதுலேருந்து 7வது மாதத்தில் கொலை ஆரம்பிக்கும். அது ஒரு வருஷம் ஒரு மாதம் வரை ஆகும் கடைசி தோட்டம் முடிய. அதில் 10, 11, 12 மாதத்தில் 10லேருந்து கொலை வெட்டி ஆரம்பம் ஆனாலும் 12வது மாதத்துல தான் கூடுதல் கொலை ஆறும். அந்த சீசனில் நமக்கு அதை நடிய காலம் வரம்பே நம்ம முன்கூட்டியே ஆனி மாதத்துலேருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி இவ்வளவு மாதத்தில் தான் நல்ல விலை இருக்கும். அது வந்து அது எப்படி கேரளா போகும், மெட்ராஸுக்கு போகும், இப்படி பல இதுகளுக்கெல்லாம் சீசனுக்கு போகும். மற்றுள்ள மாதங்களில் அதை விட ஒரு கிலோவுக்கு அது ஒரு 50 ரூபா விற்கிற நேரத்தில் மற்றுள்ள மாதங்களில் 35, 40 ரூபா தான் விற்கும்.
ஏத்த வாழையும் நான் போடுவேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ ஏத்த வாழை வந்து எப்படி பராமரிப்பு கொடுக்குறீங்க? நாட்டு கன்று தான் தேர்வு பண்ணுறீங்களா, இல்லைன்னா ஒட்டு ரகங்கள் தான் வச்சுருக்கீங்களா?
ஒட்டு ரகம் இல்லை. அது வந்து நாங்கள் இங்கே கிருஷி பண்ண நிறைய பண்ணினாலும் நாங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் களக்காடு, கள்ளிக்குளம், அப்புறம் ஒரு உண்டு, அப்படி அந்த இடங்கள்லன்றெல்லாம் கன்று வாங்கி கொண்டு வந்து அதுதான் இங்கத்த வாழையை விட இந்த ஊர்லேருந்து எடுத்து நடுகிறத விட அது காயும் கூடுதல், மணி பிடிக்கும், சீக்கிரம் வளரும், இலை கட்டையாக இருக்கும். இங்குள்ள வாழை கன்றுலன்னா இலை நீட்டம், சுலோ தெளுப்பு, அது நல்ல வேகமாக தெளுக்கும். அந்த தெளுக்கிறதுனால அதிகம் அங்கே போய் தான் கன்று தேர்வு பண்ணுவோம்.
ம். அது வந்து என்ன கன்று, நம்ம நாட்டு ரகங்கள் தானா ஒட்டு ரகங்களா?
நாட்டு ரகம், நாட்டு ரகம், நாட்டு ரகம்.
நாட்டு ரகம் தான். சரி, இது எப்படி பராமரிப்பு கொடுக்குறீங்க? இதுவும் ரப்பருக்கு ஊடு பயிராக தான் போடுறீங்களா?
ஆமாம், ஊடு பயிர் அங்கே அப்படி தான் பூமி அங்கே கிடைக்கும்.
செவ்வாழை கவனிப்பு கொடுக்கறது மாதிரி ஏத்தன் வாழை அந்த அளவு கவனிப்பு கொடுக்க வேண்டி வருமா?
அதை விட கூடுதல் பேணணும்.
ம்.
இது வந்து அது கொஞ்சம் தடித்த தடி மரம் வேறு அப்படி. ஆனால் இது அப்படி இல்லை, குழந்த மாதிரி ஏத்தனுக்கு தான் இந்த ரொம்ப கவனமாக அதை கவனித்து கொண்டு சின்ன ஒரு நோய் வந்தாலும் தாக்கிடும். சின்ன பக்கி புகை இருந்தாலும் அது குறங்கிடும். அது கொஞ்சம் திண்ணமாக இருக்கும்.
இப்போ இது வந்து எத்தனை மாத கால பயிர்? அது வந்து என்ன மாதிரியான உரங்கள்லாம் கொடுக்குறீங்க? தண்ணீர் பொறுத்த அளவில் எவ்வளோ நாளைக்கு ஒருக்க நம்ம தண்ணீர் பாய்ச்சணும்?
வாரம் ஒரு 5 நாள் குறையாமல் தண்ணி. அங்கே எல்லாமே மோட்டர் தண்ணி தான், மற்ற மாதிரி எந்த தண்ணியும் கிடைக்காது. இந்த விவசாயம் அந்த கரை ஏரியா தான் கிடைக்கும். அதுவும் ரப்பர் ஏரியா ஊடு பயிர் தான் கிடைக்கும். அது எல்லாரும் யார் விவசாயம் பண்ணாலும் அது இல்லாதவங்களுக்கு வருவாய் இருக்காது. அது வருகாலத்தில் ஒடிஞ்சு போகும். முட்டு போடணும், சப்போர்ட்டு கம்பு போடணும். அதெல்லாம் புதுக்கோட்டை அங்கே எல்லாம் வாங்கி தான் போடணும்.
கம்பு தனியாக.
ஆமாம், தண்ணி. அது இல்லைன்னா சின்ன ஒரு காற்று வந்தாலும் அது தாக்கு பிடிச்சி நிற்கிற மாதிரி இது தாக்கு பிடிச்சி நிற்கும். சீக்கிரம் தண்டு பலம் குறையும்.
இது வந்து நீங்கள் ஏத்தன் வாழையை பொறுத்த அளவில் எத்தனை தடவை உரம் வைக்கணும்?
5 தடவை
5 தடவை வைக்கணும். இது எந்தெந்த பருவத்தில் போடுறீங்க?
அது வந்து நட்ட ஒரு 30 நாளான உடனே கொஞ்சம் ஒரு 100 கிராம் அளவுக்கு பைட்டம் பாஸ் போடுறோம். இன்னும் ஒரு 20 நாள் கழிஞ்சோடனே கொஞ்சம் அதே போல் கலப்புறங்கள் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் சேர்க்கணும். அதில் என்னென்னா கிருமி அதிகமாக தாக்கும்,
அதனால் கொஞ்சம் கவனிப்பு முறைகள் அதிகமாக கொடுக்கணும்.
அதிகமாக கொடுக்கணும்.
இந்த ஏத்தன் வாழையை பொறுத்த அளவில் வந்து எத்தனை மாத கால பயிர் அது?
அது வந்து இன்னும் 5வது மாதத்துலேருந்தே கொலை ஆரம்பிக்காது. 10வது மாதம் தோட்டமே முடிஞ்சிடும் அந்த அளவுக்கு.
10 மாதம்தான்.
ஆமாம், அது ஒரு வருஷம் வேண்டாம் தான்.
அது எவ்வளோ கிலோ வெயிட் இருக்கும்?
அது மண் எங்களுக்கு ஏரியா மண் அவ்வளோ நல்லா இருக்கிறதுனால 15 கிலோ 18 கிலோ வரை நல்ல தரமான கொலை கிடைக்கும். ஆனால் 5 கிலோ உள்ளவும் இருக்கு கிடைக்கும்.
அப்படியும் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 400 வாழை வைக்கலான்னு சொன்னீங்க. 400மே கொலை போடக்கூடிய பருவத்துக்கு வந்துருமா?
ஒரு 3-4 மாதம் வரை, 3 மாதம் குறையாமல் அது ஆரம்ப கொலையிலேருந்து அது நீண்டு முன்ன பின்ன இல்லாமல் அது வளர்ந்து சில இடங்களில் ரப்பர் முறிச்சட குண்டில் எல்லாம் சீக்கிரம் வளரும், நல்லா முந்தி வந்துடும். மற்ற கொஞ்சம் பாறு மண் வந்துட்டுன்னா அது பம்மும். அது 2 மாதமெல்லாம் நீங்கி தான் போகும்.
முன்ன பின்ன ஆகும்.
முன்ன பின்ன ஆகும்.
எல்லா கொலையும் ஒரே மாதிரி வெட்ட முடியாது.
ஒரே நேரத்தில் வெட்ட முடியாது.
எல்லா தண்டுகளுமே நமக்கு வந்து குலைக்கக்கூடிய பருவம் வருமா? இல்லைன்னா அதில் வேஸ்டேஜ் ஏதாவது வருமா?
வரும், நிறைய நோய் தாக்கும். 100 வாழைக்கு ஒரு 80 வாழை தான் வருவாய். கொலை கிடைக்காத இட வாழையில் கரிச்ச விழும், மூடு கேடு விழும், அப்படியெல்லாம் ரொம்ப கழிஞ்சு போகும். 100க்கு ஒரு 80 வாழை தான் கிடைக்க நம்ம தொழிலில் கிடைக்க மாதிரி இருக்கும். சப்போர்ட் கம்பு போடலைன்னா எந்த விவசாயம் நிலச்சி நிற்க முடியாது. திடீர்னு ஒரு புயல் வந்து திடீர்னு கொஞ்சம் ஒரு 40-50 வேகம் காற்று வந்தால் நிற்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்பீடாக வந்ததுன்னா நேந்திரனை பொறுத்த அளவில் தாக்கு பிடிக்காது. ஆனால் இது கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் சப்போர்ட்டு கம்பு போட்டால் நமக்கும் ஒரு தைரியம், நம்ம நல்லா கவனிச்சிருக்கோம். விவசாயி எப்பவுமே இந்த ஏரியா பொறுத்த அளவில் சப்போர்ட்டு கம்பு இல்லாமல் தைரியமாக. இப்போ கூட நான் 15,000 கம்பு எனக்கு இருக்குது, புதுக்கோட்டையிலேருந்து எடுத்தது. இப்போ தான் கொலை முடிஞ்சுது. அது 100 ரூபாய்க்கு மேலே செலாகும் ஒரு வாழை. அது ஒரு நமக்கு ரெண்டாவது என்ன பிறவுக்கு தான் போகும். அது பெஸ்ட்டு. ஆனால் அது இல்லைன்னா தொழிலை வளர்க்க முடியாது.
வளர்ந்து இவ்வளோ நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து கம்பு ஊனி கொடுப்பீங்க.
இது வந்து ஆவணி மாதம் கொலை கிடைக்கிற அளவுக்கு நம்ம நடிய வேலை. அது வந்து பங்கினி சித்திரை வைகாசி இந்த சீசன் நல்லா காற்று வீசக்கூடிய நேரம். அது பங்கினியில கொலை வந்துடும். அப்பவுமே கம்பு போடணும். அப்பவுமே போட்டால் தான் அந்த கொலை முடியது வரை அது ஒரு முறைக்கு ஒரு தடவை ஃபஸ்ட்டு இதில் ஒரு முழம் போயிடும்.
ம்.
ரெண்டாவது தடவை அது நல்ல விலமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, வரவுக்கு தான் போகும். விவசாயத்தில் ரொம்ப விவசாயி செலவில் அதிகப்படி செலவு பண்ண வேண்டிய முட்டு கொடுக்கறது தான் அது வேஸ்ட்டு. அது வந்து நமக்கு ரெண்டாவது அதில் வரவுக்கு தான் கிடைக்கும். அது ரெண்டாவது விற்று பணம் எடுக்கலான்னு பார்க்க முடியாது.
முடியாது.
அதனால தான் விவசாயி வளர முடியாது, செலவு கூடுதல்.
நீங்க சொன்னீங்க செந்துளம் வாழையாவது கொஞ்சம் நிற்கும், ஆனா வந்து ஏத்தன் வாழை வந்து நிற்காது, அதுக்கு முட்டு கொடுத்து தான் ஆகணும்னு சொன்னீங்க. இதே மாதிரி வேற என்ன வாழைகளுக்கெல்லாம் நம்ம முட்டு கொடுக்க வேண்டிய வரும்?
இது ரெண்டும் தான் முக்கிய பயிராக ஏதாவது செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிது. மற்ற ரசேலி இருக்குது, அதுக்கும் முட்டு கொடுக்கணும். அதுலன்னா நிற்கவே செய்யாது, அது வளைஞ்சே போயிடும். அது தரமான விலை இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் அதுக்கும் முட்டு சப்போர்ட்டு கம்பு இல்லாமல் வளர்த்த முடியாது.
வாழையில வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு தடவை நீங்க பருவம் பண்ணி நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு லாபம் கிடைக்கும்?
எல்லா தோட்டத்துலேயும் ஒன்று போல் கிடைக்காது. ஒரு சில தோட்டம் நல்லா நம்ம தூக்கி விடும். ஆனால் நல்லா கிடைக்கலன்னு நம்ம நிறுத்தினா தொழில் பண்ண முடியாது, தொடர்ந்து செய்யத்தான் வேணும். ஆனால் இது கிடைக்காத தோட்டம் நம்ம வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்கக்கூடாது. முயற்சிக்கிறது நம்ம கடமை. ஆனால் கிடைக்கிறது
நம்மளோட அதிர்ஷ்டத்தை பொறுத்து கிடைக்கும்.
ஆண்டவருக்கு கிருபை.
வாழையை தவிர வேற என்னெல்லாம் விவசாயம் பண்றீங்க?
பைனாப்பிள்.
பைனாப்பிள் சொன்னீங்க, 150 ஏக்கர்ல வச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த 150 ஏக்கர்லையும் நீங்க வந்து பைனாப்பிள் வச்சு, அதாவது ஒரு ஏக்கரை பொறுத்தளவில் நம்ம பைனாப்பிள் வந்து எத்தனை பைனாப்பிள் நடலாம்?
ஒரு 8000 தை வைக்கலாம். அதுதான் லாபகரமான தொழில் எங்கள் ஏரியா பொறுத்த அளவில். ஆனால் ரெண்டாவது எங்களுக்கு இதே ஊடு பயிருக்கு தான் தரணும். குத்தகை தரவையே ஊடு பயிருக்கு தான் தரணும். அந்த ரப்பர் எடை ஒரு 7 அடி விட்டு விட்டு அது மீதி பூமியை தான் தரணும். அதை பராமரிக்க ஏழை பருவநிலை நல்ல சீசன், திடீர்னு நம்ம நல்ல பண்டிகை காலத்துல எல்லாம் நல்ல விலை கிடைக்கும். சில காலங்களில் விலை குறையும். ரெண்டாவது ஆண்டு, முதல் ஆண்டு அப்படி போகும். ரெண்டாவது ஆண்டு நம்ம புதுசாக ஒன்று நடந்தோம், அதுலேருந்து கிளை கன்று தொட்டி அதில் வருவாய் கிடைக்கும். அந்த வருவாயில் தான் நமக்கு மிச்சம். அடுத்த 3 வருஷம் தருவேன். அதில் 3 வருஷம் தர்றதில் இந்த ரெண்டாவது வருஷத்தில் நமக்கு நிறைய கண்டங்கள்லையும் எனக்கு லாபம் அந்த ரெண்டாவது வருஷத்தில் நல்லா கிடைக்கும்.
அதாவது விவசாயத்தை பொறுத்த அளவில் ஒரு ஈடுபாடோடு செய்யணும். அதை மட்டும் இல்லாமல் ஒரு தடவை செய்துட்டு விடாமல் அதை கண்டினியூவாக தொடர்ந்து நம்ம செய்தால் கண்டிப்பாக அதில் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 40 வருடங்களாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் நிறைய விதமான விஷயங்களை நீங்கள் படிப்பனைகளை நீங்கள் கற்றுருப்பீங்க. அதிலிருந்து மீண்டும் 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 அடுத்தடுத்த லெவலுக்கு வந்திருக்கீங்க. விவசாயம் வந்து கண்டிப்பாக நல்ல லாபம் தான் தரும் அப்படின்னு சொல்றீங்க, நஷ்டம் வராது. அதுலேயும் வாழை ஊடுபயிராக போடுறதை விட பைனாப்பிள் வந்து நமக்கு நல்ல லாபம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. உண்மையிலேயே உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்புல நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. அது கண்டிப்பாக பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை விவசாய சாகுபடி அனுபவங்கள் நேர்முகத்தில் பங்கேற்றவர் கொட்டூர் ஏ லாசர் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.